நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். பல அரிய வகையான மருத்துவ குறிப்புகள், அரிய வகையான மருந்துகள், எவராலும் தீர்க்க முடியாத நோயுடையவர்களை தீர்த்த அதிசயம் கண்ட பல மருந்துகளை கொடுத்தவாறு வண்ணம் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வாங்கியவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, வாங்காதவர்களுக்கு சந்தேகத்துடன் கூறிய பார்வை, பணபலம் இல்லாதவர்கள் வாங்க முடியாமை, தேவையில்லாத இடத்தில் பணத்தை செலவு பண்ணுதல், தேவைக்குரிய இடத்தில் பணம் இல்லை என்று தள்ளி போடுதல் போன்ற எத்தனையோ விஷயங்களால் தன்னுடைய ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்ய முடியாமல் துடித்து கொண்டிருக்கும் இளைஞர்களிலிருந்து நடுத்தர வயதிற்கு உட்பட்டு முதியவர் வரை அனைவரையும் உங்களுடைய இந்த கிடைத்த நாட்களை நன்கு பயன்படுத்த வேண்டும். இந்த வாழ்க்கையை நீங்கள் ஒரு தடவை உள்ள இந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எதை செய்தாலும் உடனடியாக முடிவு எடுத்து செய்துவிட வேண்டும். தாமதமான முடிவுகளே உங்களுக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில், இல்லையா? இப்போ நம்ம சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா மன்மத லேகியம், மன்மத கேப்சூல் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் நம்ம வந்து போட்டிருக்கோம். நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. இந்த மன்மத லேகியம் எதுக்கு போட்டிருக்கோம், கேப்சூல் எதுக்கு போட்டிருக்கோம்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தேன் நெய் ஒத்துக்காது. அவங்களுக்கு அது லேகியத்தை வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து உருட்டி வாயில் போட்டு பால் குடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அதில் பிடித்தம் இருக்காது. அதனால் நிறைய பேர் லேகியத்துலேருந்து மாறிட்டாங்க. நிறைய பேர் பவுடர்ஸ் டைப்பில் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த பவுடர் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். அதுக்கு முடியாதவங்க நிறைய பேர் கேப்சூலுக்கு மாறிட்டாங்க. கேப்சூல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கேப்சூல் எடுத்து வாயில் போட்டோமா, நம்ம கையில் கிடைச்சிற பாலோ சுடு தண்ணீரோ ஜூஸோ கிடச்சி குடித்தோமா, நம்மளுடைய குறைபாடை தீர்க்கிறதுக்கு இது ஒரு எளிய முறையாக இருக்குதுன்னு சொல்லி அதை பின்பற்றுறவங்க இருக்காங்க. இந்த மன்மத லேகியம், மன்மத பவுடர்ஸ், மன்மத கேப்சூல் என்னெல்லாம் மாற்றத்தை உடம்புல ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூக்கத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா விந்து வெளிப்படுத்தலை இது வந்து சரி பண்ணுது. சிறுநீர் கழிக்கும்போது அதோடன் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையாக போகும், மேகம் போகுதுன்னு சொல்லுவாங்க, வெள்ளையாக போகும், அது போகிறத அது சரி பண்ணுது.
குழந்தையின்மை உள்ள இடத்துல உயிரணுக்களை இது அதிகப்படுத்துது. குறைவான உயிரணுக்களை இது வந்து அதிகமாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. ஆண்குறியினுடைய எழுச்சித்தன்மையை நிரந்தரமாக நல்லபடியாக கொண்டு வரதுக்கு இது உறுதுணையாக இருக்கிறது. ஆண்குறி துவண்டு போதல், சிறுத்து போதல், பூமியை பற்றி தொங்கியிருக்கப்பட்ட ஆண்குறியை சரி பண்ணுறதுக்கு இந்த மன்மதக லேகியம், மன்மத கேப்சூல், மன்மத பவுடர் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. உடலுறும் போது அதிக நேரங்கள் பண்ணுறதுக்காக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. 5 நிமிஷத்தில் வந்துருச்சு, 2 செகண்டில் வந்துருச்சு, தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்த முடியல, நம்மளை ஆம்பளைன்னே அவள் ஏற்றுக்க மாட்டா அப்படிங்கப்பட்ட ஒரு பலவரையான வினாக்களுக்கு இது விட கொடுக்கும் உங்களுக்கு. உடலுறும் போது சரியான டைனமிக் இது உங்களுக்கு வந்து கொடுக்குது. கைப்பழக்கத்தினால் ஏற்படுற அந்த ஆண்குறி சிறுத்து போகிறத சரி பண்ணி கொடுக்குது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட்டாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது, இதனால் மேகம் போய்கிட்டு இருக்குது, நம்மளை அறியாமல் நைட்டு போகுது, பகலில் போகுது, காலையில் எழும்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜட்டியில் ஒரு விதமான வெள்ளையாக இருக்குது, தன்னோட லுங்கியில் வெள்ளை படிஞ்சிருக்கு. இதே மாதிரியான குறைபாடு உள்ளவங்களுக்கு இது சரி பண்ணுது. முதலே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு சிறுநீர்லையும் இந்த விந்து வெளிப்படுறதையும் நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா விந்து அணுக்கள் சீரோவாக இருக்கும். கவுண்டிங் இருந்தால் தானே உங்களுக்கு குழந்தையே பிறக்கும். சீரோ கவுண்டி இருக்கும். இதே மாதிரி உள்ளவங்களுடைய அந்த விந்து அணுக்களை சீரோவில் இருக்கிறத வந்து நமக்கு தேவையான அளவு மில்லியங்கள் கொண்டு வரதுக்கு இது உறுதுணையாக இருக்குது. இந்த மன்மத கேப்சூலை, இந்த மன்மத லேகியத்தை வந்து ஆண்களும் சாப்பிடலாம், பெண்களும் சாப்பிடலாம். உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும், செத்துப்போன நரம்புகளும் முறுக்கேறி உங்களுக்கு தேவையான பக்கபலத்தை கொடுத்து உங்களுக்கு இந்த உலகத்தை வாழ்கிறதுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த மன்மத லேகியம் கேப்சூல் பவுடர் வந்து உறுதுணையாக இருக்குது. இந்த மருந்தை நீங்கள் வந்து காலையிலே நைட்டு இரு வேளை சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு அப்புறம் பவுடராக இருந்தால் ஒரு ஸ்பூன் பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். கேப்சூலாக இருந்தால் மினிமம் 2 கேப்சூல் ஒரு வேளைக்கு 3 வேளை சாப்பிட வேண்டியிருக்கும். பவுடர்ஸாக இருந்தால் 2 வேளை சாப்பிட்டாலும் போதும். இதை நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணணும். முடிந்த அளவுக்கு பசும்பாலில் சாப்பிட்றது நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன குறைபாடு இருக்கோ அத்தனையும் இது சரியாகும். ஒரு சிலவங்களுக்கு வந்து ஒரு 2 மண்டலத்தில் சரியாகும், சிலவங்களுக்கு ஒரு 4 மண்டலம் சாப்பிட வேண்டியிருக்கும். ஓரளவுக்கு நல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமாக சாப்பிடப்பட்டவங்களுக்கு ஒரு மண்டலத்தில் சரியானவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தியவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்கி பயன்படுத்தாதவங்க இதை பார்த்த பிறகு வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுடைய கையில் இருக்க காசுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் இந்த மருந்தை வாங்கலாம். இதில் வந்து பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்காக தான் இதை கேப்சூல் வடிவில், லேகியம் வடிவில், பவுடர் டைப்லலாம் நம்ம பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து எத்தனை நாளைக்கு வேணுமோ அதை கணக்கு பண்ணி வாங்கிக்கலாம்.
சேர்த்தும் வாங்கி வச்சுக்கலாம். சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஆஃபரோட கிடைக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் நம்ம அதிகமாக செய்யும்போது கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்களுக்கு வேலை கூலிகள் குறையும். சல்லடை அரிச்சு எடுக்கும்போது கழிவுகள் மிச்சப்படும். அதிகமாக போகாதுங்கிறதுனால உங்களுக்கு அதில் கிடைக்கிற அந்த லாபத்தை உங்களுக்கே அதை ஆஃபராக கொடுத்துருவோம். பெண்களுக்கான வெள்ளைப்படுதல்கள்லாம் வந்து உங்களுக்கு இதில் கண்டிப்பாக சரியாகும். நல்ல தூக்கம் வரும். நைட்டு தூக்கம் இல்லாதவங்களுக்கு நல்லபடியாக தூக்கம் வரும். முதுவலிகள், கை கால் வலிகள், முட்டு உடைச்சல்கள், குளைச்சல்கள், பாத வலி, எப்போவுமே இயலாமை இருக்கிறது, ஏதோ சோர்ந்து போய் இழந்தை மாதிரி இருக்கிறது, எல்லாமே உங்கள் உடம்புல இருந்து மாறுபடும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை உங்கள் உடம்புல கொடுக்கும். பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இவ்வளோ நாள் ஏன் நம்ம இதை சாப்பிடாம இருந்துட்டோம், தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு மன்மதனாக மாறதுக்கு, அதனால தான் இதுக்கு பேரே மன்மத லேகியம், மன்மத கேப்சூல்லாம் நம்ம வச்சுருக்கிறோம். நீங்கள் ஒரு மன்மதனாக மாறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த இதில் நம்ம வந்து உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். தேவையான உங்கள் நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. கண்டிப்பாக இது பிரயோஜனமாக இருக்கும். பல வீடியோக்கள் நம்ம இதை பற்றி, ஆண்மையை பற்றி நம்ம சொல்லியிருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப்பட்ட ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக நலிவானவங்களுக்காகவே இது நம்ம ஏற்படுத்தப்பட்ட ஒரு மருந்து. உணவு தான் மருந்து சொல்கிறத விட இது உணவு தான். ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு பெரிய பேக்கேஜாக கொடுத்துட்டு இருந்தோம். ஆண்மை குறைவுக்கான மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல மருந்துகளுடைய பேக்கேஜ் அது. இது பார்த்திங்கன்னா ஒரு சில மூலிகைகளை மட்டும் கொண்டு ரெடி பண்ணி எல்லாரும் சாப்பிடணுங்கிறதுக்காக இதை நம்ம கம்மியான விலையில் கொண்டு வந்திருக்கிறோம். வாங்கி பயன்படுங்க. கண்டிப்பாக மற்றொரு ஆடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.